ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டியில் ஒரு சூப்பரான ஒரு சதத்தை வந்து அடிச்சிருக்காரு புஜாரா. அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு சாதனையும் வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் செஞ்சிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த டெஸ்ட் தொடர் மேலே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னாக்கா இந்த முறை தான் இந்தியன் அணி ஆஸ்திரேலியா வீழ்த்தி ஒரு முறை முதல் முறையாக வந்து கோப்பையை கைப்பற்றுமான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னே சொல்ல முடியும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணி இப்போ சூப்பரான ஒரு லீடிங்கோட இருக்குன்னே சொல்ல முடியும். அந்த நேரத்தில் தான் இந்தியன் அணி இன்னைக்கு சிட்னியில் வந்து முதல் நாளை வந்து தொடங்கினாங்க. அதில் வந்து முன்னூற்றி மூணு ரன்களுக்கு நான்கு விக்கெட்கள் இழப்புக்கு முதல் நாளை முடிச்சிருந்தாங்க. இந்த டே ஃபுல் டேவும் வந்து பார்த்தீங்கன்னா புஜாரா சூப்பராகவே விளையாடி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதாவது ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து ஒரு நாளில் வந்து அதிகபட்சமாக அடித்தவர்கள் பட்டியலில் இப்போதைக்கு நான்காம் இடத்துக்கு வந்திருக்கானே சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி சேவாக் அவர்கள் வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரன்கள் வந்து மெல்போர்ன் கிரிக்கெட் கிரவுண்டில் ரெண்டாயிரத்தி மூணில் அடிச்சிருப்பாரு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா முரளி விஜய் வந்து காபால வந்து இரநூத்தி ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு ரன்களை அடிச்சிருப்பாரு, அதாவது போன டூரில். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சுனில் கவாஸ்கரை பொறுத்த வரைக்கும் அதே சிட்னியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்கள் அதிகபட்சமாக அடிச்சிருப்பாரு. இன்னைக்கு சத்தீஸ்கர் புஜாரா வந்து நூற்றி முப்பது ரன்களோட இன்னும் நாட் அவுட்லேயே இருக்காருன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்திரேலியா கிரவுண்டுகளில் வந்து ஒரு நாளில் அதிகமாக அடித்தவர்கள் பட்டியலில் வந்து சச்சின் டெண்டுல்கரையே பீட் பண்ணியிருக்காரு. சச்சின் டெண்டுல்கரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி நாலு ரன்கள் மட்டுமே அடிச்சிருக்காரு. அதாவது ஒரு பிளேயருக்கு ஸ்ட்ரைக் அடித்து அந்த ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து அதிகபட்சமான ஸ்கோர் யார் அடிச்சாங்கன்னு பார்க்கும்போது அதில் சேவாக் முதலிடம், இரண்டாம் இடம் விஜய், மூன்றாம் இடத்துல கவாஸ்கர், நான்காம் இடத்துல இப்போதைக்கு வந்து புஜாரா அவர்கள் வந்து வந்திருக்கானே சொல்ல முடியும். ஒரு சூப்பரான ஒரு சதம் கூட சொல்லலாம். இந்தியன் அணியோடைய ஒரு முதுகெலும்பா இப்போதைக்கு விளங்குறான்னே சொல்ல முடியும். ஏன்னா விராட் கோலியை நம்பிட்டு இருந்த ஒரு கட்டத்தில் வந்து விராட் கோலி அவுட் ஆனாலும் கூட இந்தியன் அணி ஸ்கோர் வந்து முந்நூறு தொடுதுன்னா அதுக்கு இவரோட பங்கு அளப்பரியதுன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் புஜாராவோட ஆட்டம் எப்படி இருந்துச்சு நீங்க ஃபீல் பண்றீங்க? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.